ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. மாரியம்மனின் அருளாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் அதை தான் தொடர இருக்கின்றோம். சமயபுரத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கும் ஆதி மாரியம்மன் கோவிலுக்கும் பல திருப்பணி வேலைகளை செய்திருக்கின்றார் ஸ்ரீ ராமரத்தினம் நாகேந்திரன் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்கள். ஒரு முறை ஆதி மாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கவசம் செய்ய வேண்டும் என்று முடிவாகியது. அந்த திருப்பணியில் பங்கு கொள்ள நினைத்த நாராயணனிடம் திரிசூலம் செய்ய உத்தரவாகியது. சென்னையில் அதனை செய்து எடுத்துக்கொண்டு நாராயணனும் நாகேந்திரனும் சமயபுரம் சென்றார்கள். நாராயணனும் நாகேந்திரனும் சமயபுரம் ஆதிமாரியம்மன் கோயிலுக்கு சென்றபின் திரிசூலத்தை எங்கே பிரதிஷ்டை செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. அம்பாளுக்கு எதிரிலே இருக்கின்ற சிங்கத்தின் முன்புறம் வைப்பதா அல்லது பின்புறம் வைப்பதா என்று இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடு எழ இருவரும் திரும்பிவிட்டார்கள். அப்போது வெள்ளிக்கவசம் சாட்டுவதற்காக பெங்களூரிலிருந்து வந்த திரு ரவி வழியில் சேலம் சென்று கோட்டை மாரியம்மனை வழிபடும் போது அங்கு அம்பாள் அவரிடம் இங்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தர்க்கத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார். பின்னர் சமயபுரம் வந்த திரு ரவி அந்த இருவரிடம் அவர்கள் சூலம் பதிப்பது சம்பந்தமாக செய்த தர்க்கத்தை சேலம் கோட்டை மாரியம்மன் தன்னிடம் கூறியதாகவும் பின்னர் அதை பதிக்க வேண்டிய இடத்தையும் கூற இருவருக்கும் ஆச்சரியமானது. பின்னர் அன்னையின் ஆசியோடு அந்த கோவிலில் சூலம் பதிக்கப்பட்டது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அசைவையும் அன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றாள் என்பதற்கும் எந்த ஒரு சந்தேகத்தையும் அம்பாள் எப்படி தீர்த்து வைக்கின்றாள் என்பதற்கும் இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு சமயம் ஒரு பெரிய தொழிலதிபர் சிறுநீரக கோளாறினால் மிகவும் அல்லலுற்றார். தினமும் இரத்த சுத்திகரிப்பு, அதாவது டயாலிசிஸ் செய்ய வேண்டியிருந்தது. அவரை பம்பாயில் உள்ள பெரிய மருத்துவமனையில் அனுமதித்திருந்தார்கள். அப்போது அவருடைய மகன் ஸ்ரீரவி அவர்களிடத்தில் அம்பாள் இறங்கி வந்து அருளாசி கூறுவதை கேள்வியுற்று அவரை காண வந்தபோது அம்பாளின் அருளால் ஒரு கல்லை தியானத்தில் எடுத்து கொடுத்து அதனை அவர் தகப்பனாரின் தலையணைக்கடியில் வைக்குமாறும் அவர் தகப்பனார் விரைவில் குணமடைந்து விடுவார் என்றும் கூறி அனுப்பிவிட்டார். அவரும் அவ்வாறே சமயபுரத்தாரை வேண்டிக் கொண்டு தன் தகப்பனாரின் தலையணைக்கடியில் அந்த கல்லை வைத்து விட்டார். தினமும் அன்னையை மனமுருக பிரார்த்தித்தார். சிறிது சிறிதாக தகப்பனார் உடல்நிலை தேறினார். இரத்த சுத்திகரிப்பு தேவையும் படிப்படியாக குறைந்தது. 6 மாத காலத்தில் முற்றிலும் குணமாகிவிட்டார். மருத்துவரும் மிகவும் ஆச்சரியப்பட்டு இது கடவுளால் நடந்த ஒரு அற்புதமே என்று நம்பும் அளவுக்கு குணம் ஏற்பட்டது. அம்பாள் மனது வைத்தால் ஆகாத செயல் ஏதாவது உண்டா? பின்னர் உடல்நலக் குறைபாடு ஏற்பட்ட நண்பர் அம்பாள் வீட்டுக்கு வந்து நமஸ்கரித்து அவர்கள் கொடுத்தனுப்பிய கல்லை என்ன செய்ய வேண்டும் என்று வினவ மோதிரமாக கட்டி அவரே போட்டுக்கொள்ளுமாறு அருள்வாக்கு வந்தது.
நகை கடைக்கு எடுத்து சென்று மோதிரம் செய்ய கொடுக்க அந்த நகைக்கடை அன்பர், உங்களுக்கு இந்த கல் எங்கிருந்து கிடைத்தது? மிகவும் அரிதாயிற்று, இது கிடைக்குமிடம் சொன்னால் நானும் வாங்கிக் கொள்கின்றேன் என்று கேட்டாராம். அம்பாள் கொடுத்ததற்கு விலை மதிப்பேது? எல்லாம் அந்த அன்பர் செய்த பாக்கியம். மற்றொரு திருவிளையாட்டையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். சமயபுரம் அன்னையின் அருளுக்கும் பாத்திரமான நாகேந்திரன் தம்பதியினர் அவர்கள் வீட்டுக்கு ஒரு நாள் காலையில் 6 பேர் ஒரு காரில் வந்திருக்கிறார்கள். தாங்கள் ராணிப்பேட்டையில் இருக்கின்ற பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் நிறுவனத்தின் காலனியிலிருந்து வருவதாகவும், அங்கு சமயபுரம் மாரியம்மனின் திருக்கோவில் ஒன்று புதிதாக கட்டியிருப்பதாகவும், அந்த அம்மனுக்கு வெள்ளி கவசம் செய்யவே அவரை அணுகியிருப்பதாகவும் சொன்னார்கள். உடனே நாகேந்திரன் அவர்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், என்னை எப்படி அணுகினீர்கள் என்று கேட்டார். மேலும் அவரிடம் அந்த சமயத்தில் போதிய பொருளாதார வசதி இல்லாததால் சற்று தயங்கினார். உடனே அவர்கள் தங்களிடம் போதிய வெள்ளி இருப்பதாகவும் அதை செய்ய தக்க நபர் இல்லாமல் தேடிக்கொண்டிருக்கும் போது ஒரு நாள் கனவில் அம்பாள் வந்து, சென்னையில் மகன் இருக்கின்றான், அவனிடமே இதை செய்யக்கூடு என்று கூறியதாகவும், அது முதல் அவரை தேடி வருவதாகவும், ஒரு நாள் எதேச்சியாக எங்கள் நிறுவனத்துக்கு வந்த ஒருவரை விசாரித்துக் கொண்டிருந்த போது தாங்கள் சமயபுரம் மாரியம்மனுக்கு பல அணிகலன்களை நல்ல முறையில் செய்திருக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டதாகவும், எனவே அன்னைக்குரிய நபர் நீங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து வந்ததாகவும் சொன்னார். நாகேந்திரனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தன்னை அன்னையே மகன் என்று சொல்லிவிட்டாளே என்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உடனே அவர்களையும் அழைத்துக் கொண்டு தான் ஆபரணங்கள் செய்ய கொடுக்கும் ஒரு பிரபல நகைக்கடைக்கு சென்றார். அங்கு பணிபுரியும் ஒரு குறிப்பிட்ட நபர்தான் இதனை செய்து தந்து கொண்டிருந்தார். அவரிடமே வேலை ஒப்படைக்கப்பட்டது. ஒரு நாள் இரவு என்ன நடந்தது? தொடர்ந்து இந்த மாரியம்மனின் அருளை நாளைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி.